ஹலோ ஆல், இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வீட்டில் அப்பாவோ அண்ணன் தம்பி யாரையாவது சமைக்க சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்கிற மசாலா எல்லாமே அளவே இல்லாமல் ஒரு மாதிரி இஷ்டத்துக்கு எடுத்து போட்டு சமைப்பாங்க. ஆனால் கடைசியாக ஃபைனல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான பேச்சுலர்ஸ் ரெசிபி தாங்க இது. ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு சின்ன துண்டு பட்டையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலஞ்சு வரமிளகாவும் ஆட் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க. கருக விடாமல் பார்த்துக்கோங்க, லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தாலும் நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். ஸோ நீங்கள் ஃபைனாக கட் பண்ணணும்லாம் இல்லை. இதை ஒரு வதக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முன்னாடியே எண்ணெய் சேர்த்து வதக்குனிங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரை ஸ்பைசஸ்லாம் வந்து நல்லா வதங்கி வராது. அதுக்காக தான் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். அதே கடாயில் இன்னும் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி பொரிய விடுங்க. ஜீரகம் கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கன் கால் கிலோ ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி பிராய்லர் சிக்கன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது கூட நாட்டுக்கோழி சேர்த்து செஞ்சாலும் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணாமல் சிக்கன் அப்படியே எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. உங்களுக்கு அப்படியே லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த ஸ்டேஜில் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். Half teaspoon chicken masala, half teaspoon மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மசாலா அரைக்கும் போது வரமிளகா சேர்த்து வந்து அரைச்சிருக்கோம். ஸோ காரம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே இது நல்லா மசாலா எல்லாமே கோட் ஆகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கோங்க. மசாலா ஆட் பண்ணிவிட்டு உடனே தண்ணி ஆட் பண்ணாமல் மறுபடியும் இதை நல்லா வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மசாலா இந்த சிக்கன் எல்லாமே கோட் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போது த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. சிக்கன் நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்குமே நம்ம எண்ணெயிலே வதக்கி வேக வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கனாலே அழகாக உங்களுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா ஃபைனலாக தூவி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. இதை ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பேஜை ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. பாய்.